Chicken gravy
பயங்கரமாக இருக்குது.
சிக்கன் செய்ய போகிறோம். 15 கிலோ சிக்கன் கிரேவி. எண்ணெய் காஞ்சிடுச்சு, இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். மிளகா, சின்ன வெங்காயம் அரைச்சது அளவு இந்த 15 கிலோ சிக்கனுக்கு இது. தக்காளி அரைச்சது, நல்லா வதங்கட்டும். சிக்கன் மசாலா நல்லா வெயில் ஏறிடுச்சு.
இன்னும் போகிறேங்க.
கரம் மசாலா, மஞ்சள் தூள் கொஞ்சமாக தொலைவு. இந்த மசாலா அங்கே போட்டாயிடுச்சு. காஞ்ச மிளகாய், தனியா, மிளகு, சீரகம் எல்லாம் வறுத்து அரைச்சது, நல்லா காரமாக இருக்கும். போட்டுக்கலாம்.
எத்தனை கிலோ?
சிக்கன் 5 கிலோ சிக்கன். அவ்வளோ முல்லையா?
இல்லை இல்லை, நான் தலைக்கிறேன். உப்பு போட்டு
அப்படியே கொட்டுமா கொட்டுமா.
அது போட்டேன், போட விடுங்க.
கொஞ்சம்
அம்மா, ஒரு சின்னசாக ஒரு துணி எடுத்தாங்க.
உப்பு, சிக்கன் வதங்கிறதுக்காக உப்பு தொலை வேண்டாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். திருப்பி பத்தலைனா கூட திருப்பி போட்டுக்கலாம்.
நல்லா கொதிக்குது. சிக்கன் சீக்கிரம் வந்துடும். தண்ணி எதனா கொஞ்சம் ஆட் பண்ணுறியாம்மா?
அதுலேயும் இருக்கு, பார்க்கலாம். இரு கொஞ்ச நேரம் கீட்டு, கொஞ்ச நேரம் கீட்டு. தண்ணி இதே சரியாக போகும். கிரேவி தானே, இதே சரியாக போகும்.
மொத்தமாக தொலை தொலைதுங்க. கொத்தமல்லி போட்டுக்கலாம். சிக்கன் வந்துடுச்சு. சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. சரிம்மா, வெந்துட்டு இருக்குது இல்லை சிக்கனு?
ஆ, வெந்துடுச்சு. அதை இறக்குறது தான்.
ஆ, சிக்கன் கிரேவி
பயங்கரமாக இருக்குது.
சிக்கன் கிரேவி சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.